உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கையை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே அனைவருக்கும், உலகத் தமிழர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் கடவுள் முருகனோட நல்ல ஆசீர்வாதங்களை பெற்று, சித்தர்கள் அனைவரோட ஆசீர்வாதங்களை பெற்று உங்கள் குடும்பத்தில் அத்தனை சந்தோஷமும் பகவான் உங்களுக்கு அருள வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எல்லாரும் நலமுடன் சந்தோஷமாக வாழணும்னு பகவானை பிரார்த்திக்கிறேன். தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டு, எல்லாரும் கொண்டாட வேண்டிய ஒரு புத்தாண்டு இந்த விகாரி வருஷம். இந்த விகாரி ஆண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வரக்கூடிய விகாரியை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கணும். இந்த விகாரி வருஷத்தில் ஒரு தனி சிறப்பு என்னன்னா, லக்னமும் கடக லக்னம், ராசியும் கடகராசி. இப்போ சந்திரனோட முழு ஆதிக்கத்தில் வருகிற இந்த புத்தாண்டு, அதாவது லக்னம் வந்து லக்னாதிபதி சொந்த வீட்டில் இருந்து ஒரு புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா அதோட சந்தோஷம் உலகத்தில் வேறு எது இல்லைன்னு சொல்லலாம். அத்தனை மகிழ்ச்சிகள் நடக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் சுகஸ்தானாதிபதி ஆட்சியில் இந்த புத்தாண்டு நடக்குது. காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் இடம். எவ்வளோ சந்தோஷம் இல்லை? கண்டிப்பாக உலக தமிழர் எல்லாமே சந்தோஷம் அடையக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டில் நிறைய நிறைய நடக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். சரி, இந்த புத்தாண்டு எந்த நேரத்தில் பிறக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நிறைய பேர் புத்தாண்டு தானே, சூரியன் உதிச்சன்னா புத்தாண்டு அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிட்டுருப்பீங்க. ஆனால் அந்த புத்தாண்டு பிறக்கிற நேரம் வந்து பார்த்தீங்களா 14/4/2019 சித்திரை 1ஆம் தேதி. இது எல்லாத்துக்கும் தெரியும். பகல் 2:09 நிமிஷத்துக்கு தான் அந்த புத்தாண்டு பிறக்குது. பகல் 2:09 நிமிஷத்துக்கு தான் அந்த புத்தாண்டு பிறக்குது. அதுதான் கூடுதல் தகவல். அதனால் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த புத்தாண்டின் சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன் இந்த ஆண்டில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் நம்ம எப்பவும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இந்த ஆண்டில் 2 கிரக பெயர்ச்சிகள் நடக்குது. கட்டாயம் நான் சொல்கிறது திருக்கணித முறைப்படி, அதை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். 2 கிரக பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, இரண்டாவது சனி பெயர்ச்சி. கண்டிப்பாக இதை பற்றி நம்ம தெளிவாக இன்னொரு எபிசோடில் நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த ஆண்டோட பிறக்குது இல்லையா, இந்த ஆண்டில் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் தருங்கிறத மட்டும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். கரெக்டு தானே? நிஜம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, சரி, இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்ன நன்மை ஒவ்வொரு ராசியாக கட்டாயம் தெளிவாக பார்க்கலாம்.
அதிக உழைக்கும் எண்ணம் கொண்ட Rishabha rasi நேயர்களே, தமிழ் விகாரி ஆண்டு உங்களுக்கு தரும் நன்மைகளை கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு பல அற்புதங்களையும் சந்தோஷம் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த ஆண்டு பிறக்கிறப்ப கிரக நிலைகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகள் உங்கள் ராசியில தான் செவ்வாய் இருக்காரு, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். பலம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகம் கொடுக்குறாரு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும், 3ல சந்திரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு. புகழ் உச்சிக்கே அடைவீங்க, அனைத்து புகழும் கிடைக்கும். 8ஆம் இடத்துல குரு சனி கேது பகவான் இருக்காங்க. 8ல் சனி பகவான் இருந்தால் தீர்க்காயுள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேதுவும் குருவும் இருக்காங்க. குரு சொந்த வீடுங்கனால பயந்துக்க தேவையில்ல. எல்லா காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அதனால் மகான்களோட வழிபாடு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சித்தர்கள் அருளாசி பெற்ற ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயில் போயிட்டு வாங்க. இந்த கோயில் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஏதாவது 18 சித்தர்களை ஏதாவது ஒரு சித்தரை நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருங்க. ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த 18 சித்தரில் யாராவது ஒருத்தர் தரிசனம் பண்ணுங்க சொல்கிறேன் அப்படின்னா, அதுலேயும் சூட்சமும் கடவுள் தான் உத்தரவு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இப்படி தான் சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஒரு சித்தர் இருப்பார்ல, 18 பேரில் இவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அந்த இடங்கள்ல உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். கட்டாயம் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. 18 சித்தரில் யாரோ ஒருத்தரோட கோவில் போகலாம் இல்லையா? போய் தான் ஆகணும். போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். சித்தர்களோட அருளாசி கொடுக்க தயாராகிட்டாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கா. ராசிநாதன் 10ஆம் இடத்துல கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறது எவ்வளவு நன்மை தெரியுமா? சந்தோஷம். இதோட இந்த ஆண்டுல அத்தனை நன்மைகளும் நடக்குங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல உட்காந்துட்டாவே அந்த சுகங்களை அப்படியே அள்ளி கொடுத்துருவார். சந்தோஷமா ஏற்றுவாங்க. 11ஆம் இடத்துல புதன் இருக்கார். நீச்சமா இருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்சன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா டபுள் மடங்கு யோகம் அப்படிங்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்காரு? குரு ஆட்சியில் இருக்கார். இதுதான் ரகசியம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால 2, 5 கூடிய ஆட்சியில் இருக்கும்போது அந்த விபரீத ராஜயோகம், திடீர்னு வீடு கட்டுவீங்க, திடீர்னு கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி இந்த ஆண்டுல இந்த கையில பணமே இருக்காது, ஆனால் எல்லாமே நடக்கும். எல்லா சுபகாரியமும் நடக்கும். 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. அப்போ இந்த சூரிய பகவானுக்கான வழிபாடு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டாயம் சிவன் வழிபாடு பண்ணுங்க, வில்வ அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்கும். அப்போ இந்த விகாரி ஆண்டில் நீங்கள் 2 விஷயம் மேற்கோள் செய்யணும். ஒன்று வந்து 18 சித்தரில் ஏதாவது ஒரு சித்தர் கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வந்தாகணும். இது ரொம்ப முக்கியம், 100% சத்தியம். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சிவனுக்கு வில்வார்ச்சனை பண்ணணும். மாதா மாதம் சிவனுக்கு வில்வார்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு சித்தரோட அருளாசியான கோவிலுக்கு சென்று வரா மாதிரி ஒரு மனசால பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது. அருகாமையில் இருக்கிற சிவன்கிட்ட போய் உங்களுக்கு 18 சித்தரில் யாரை பிடிக்குமோ அந்த சித்தரை அந்த சிவனை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். தொழிலில் இருக்கிற பத்தனை சிக்கலும் அப்படியே தூர ஓடி போயிடும், பயந்துக்கவே தேவையில்ல. அதுதான் இங்கே நடக்கக்கூடிய மேஜிக்.
அதாவது இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகம் கொடுக்கும். இல்லத்தரசிகள் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. சுக்கிரன் 10ஆம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. சுகஸ்தானாதிபதி உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கிறது. போக்குவரத்தில் ரொம்ப கவனம் தேவை, அக்கம் பக்கத்தில் பழகிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நிறையா நன்மை உங்களுக்கு காத்திருக்குது. அதோட ரொம்ப முக்கியம், இந்த விகாரி வருஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுக்கலான்னு எனக்கு தோணுது. என்ன ஒரு விஷயம்னா, இந்த டிவி சீரியல்கள் கொஞ்சம் பார்க்குறத குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அன்பு வேண்டுகோள். இதையப்பா அடிமடியிலே கை வைக்கிறியா, இது ஒன்று தான் எனக்கு சந்தோஷம் கொடுத்துட்டு இருக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. தப்பே இல்லை, அது சந்தோஷம்தான். எப்படி ஒரு மனிதருக்கு தண்ணி அதாவது குடிப்பழக்கம் ஒரு சிற்றின்பத்தை கொடுத்து குடும்பத்தை கெடுத்துட்டு இருக்குதோ, அதே போல் பெண்களுக்கு இந்த விஷயம் கெடுத்துட்டு இருக்குது. நான் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ அது என்ன ஆகி போகுதுன்னா, நம்மளை அறியாமல் நாம் மட்டும் இதாகலை, நம்ம குழந்தைங்க நம்ம கூட சேர்ந்தே கெட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேயே காதலுங்கிற பேசுகிறாங்க, அது கல்யாணம்னு பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் வயது இருக்குது, கரெக்டு தானே? இதெல்லாம் பார்க்கறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் தவறில்லை. நிறையா சின்னத்திரை நடிகர்கள்லாம் கோச்சுக்குவாங்க என்கிட்ட, என்ன நீ இப்படிலாம் சொல்கிற, அப்போ எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அதில் கதை எழுதுறதாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியாது. நம்மளோட தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள். இல்லை புராண கதைகளை எடுத்து கரெக்டாக அந்த ஏற்றம் இறக்கம் இல்லாமல் நல்ல கதையாக பண்ணுங்கள். சத்தியவான் சாவித்திரிலாம் இப்போல்லாம் நீங்கள் எடுத்தீங்களா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை எடுங்க. ஹரிச்சந்திரா நாடகம் எடுங்க, நல்ல தங்கால் இருக்குது எடுங்க. ஏன்னாப்பா அந்த காலத்துக்கே மறுபடியும் போறியா, அதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறதுல ஏதாவது நல்லது இருக்கான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த புத்தாண்டில் கட்டாயம் உறுதிமொழி எல்லாம் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லது. நம்மளோட கலாச்சாரம், அதுவும் தமிழ் கலாச்சாரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்பாடு, அதுதான் தமிழ் சொல்லும்பாங்க. நம்மளோட பண்பாடு ரொம்ப முக்கியம். சின்ன குழந்தைங்களுக்கு விஷத்தை விதைக்க வேண்டாம், சின்ன வயசுலேயே விதைக்க வேண்டாம். ஸ்கூல் போய் நாளைக்கு என்ன ஹோம்ஒர்க்குங்கிறதால நாளைக்கு நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா, நாளைக்கு என்ன நடக்கும் தெரியுமான்னு தான் அதிக குழந்தைங்க பேசிகிட்டு இருக்குது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் இதுதான் உண்மை. இதை மாற்றலாம். இந்த விகாரி தமிழ் வருஷத்தில் இந்த விஷயம் எடுக்கலாம். நீங்கள் பார்க்காம விட்டீங்களா உங்களுக்கு கொஸ்டின் வரும், ஏன் பார்க்கல, ஓ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம், அப்போ நம்ம திருத்திக்கலாங்கிற எண்ணம் அவங்களுக்கும் வரும். கண்டிப்பாக புராண கதைகளை அவங்க நடிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. நிறையா கதைகள் இருக்குங்க. கதைக்கா பஞ்சம் தமிழில் அத்தனை இருக்குது. எத்தனை கதைகள் இருக்குது. ராஜராஜ சோழன் கூட எடுக்கலாம், பொன்னியின் செல்வன் எடுக்கலாம். இதெல்லாம் புராண காலத்தில் நடந்த விஷயங்கள் தானே, அதில் இல்லாத விஷயங்களாக வந்துட போகுது. கரெக்ட். அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரி கதைகள்லையும் தமிழ் பண்பாடு உள்ள கதைகள் நிறையா இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கு நிறையா நல்லது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இது என்னோட கருத்து. மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், இது என்னோட கருத்து தான். ஓகே, யாரையும் நான் டிஸ்டர்ப் பண்ணுங்கிற விஷயம் இல்லை. ஏன்னா இந்த விஷயம் இப்போ கூட நம்ம தெரிஞ்சுக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஓகே, வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. இந்த ஆண்டில் நிறையா நன்மைகள் நடக்கும், ப்ரொமோஷன்கள் கிடைக்கும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிற நல்ல தகவல்கள் ஈஸியாக கிடைக்கும். 100% உண்டுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஆசைப்படுற விஷயந்தாம்மா. ஓகே, நல்லது நல்லது. கன்னி பெண்களுக்கு இது ஒரு கரெக்டான காலகட்டம்னு சொல்லலாம். எப்போ குரு மறைகிறாரு, எப்படி கரெக்டான காலகட்டம்னா குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓகேவா, ஏழாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார் ஆண்டு பிறக்கிறப்ப. இப்போ ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடந்தேறும். இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் யோசிக்க வேணாம். அதனால் இந்த ஆண்டில் சுப காரியங்கள் 100% நடக்கும். கன்னி பசங்களுக்கும் அதுதான் நடக்கும். கட்டாயம் ஏதாவது 18 சித்தரில் ஏதாவது ஒரு சித்தரை தரிசனம் பண்ணுங்கள். நிறையா நன்மைகள் இருக்குது இந்த ஆண்டில் உங்களுக்கு. மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த ஆண்டு. நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கல்லூரியை செலக்ட் பண்ணுங்கள். முடிந்தளவு அரசு சார்ந்த கல்லூரிக்கு செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் குடும்ப பெற்றோர்கள் ரொம்ப செலவு பண்ணிட்டு இருக்க வேணான்னு எனக்கு தோணுது. எங்கள் அப்பா தான் காசு தர, உனக்கு என்ன கவலை அப்படிங்கிறீங்க. இருந்தாலும் அந்த பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சு ஏதாவது வகையில் அடுத்தது நீங்கள் ஒரு சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இருக்கே அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா கொஞ்சம் யோசிங்க. தப்பு இல்லைல்ல, நல்ல விஷயம் தானே. அரசாங்க கல்லூரிகள் நிறையா இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. சரிதானே, ஒன்றும் தப்பு இல்லைன்னு தோணுது. சரி, விகாரி வருஷம் என்னென்ன பண்ண போகுதுன்னு தெரியல. கடவுளோட அணு ஆசீர்வாதம் எப்பவும் கடவுள் கொடுத்துருவார் நம்பிக்கையில் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். அரசாங்க கல்லூரியில் செலக்ட் பண்ணுங்கள், படிங்க, நிறையா நல்லது நடக்கும். அதே போல் தனியார் கல்லூரியில் படித்தா எவ்வளோ செலவாகுமோ அந்த பணத்தை வாங்கி உங்கள் பேரில் டெபாசிட் பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு ஒரு முதலீடு பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிங்க. நிறையா தொழில் இருக்குது நினைக்கலாம், நிறையா பண்ணலாம், பண்ணுங்கள், நீங்களாக உழைங்க. ஃபாரின்லேருந்து எதை எதையோ காப்பி பண்ணுறோம், இந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம காப்பி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. படிக்கும்போதே சம்பாரிச்சிட்டு படிக்கிறது, பெற்றோர்களுக்கு ஒரு சிரமம் இல்லாத ஒரு வேலையை செய்கிறது, இது நல்ல விஷயம்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக என்னோடய குழந்தைக்கு இப்போலேருந்து சொல்லிட்டுருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுன்னு இப்போலேருந்து அவள் கேட்டுட்ருக்கா. சரிம்மா, யூடியூப்பில் தான் இருக்கேன், உனக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி உனக்கு தரேன், உன் ரேஞ்சுக்கு ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த விகாரி வருஷத்தில் என்னோடய 2 குழந்தைகளும் இதே சேனலில் வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். நல்ல விஷயம் தானே, குழந்தைங்களுக்கு நல்லது கற்றுக் கொடுக்குறது ஒரு பெற்றோரோட கடமை தானே. மீன் பிடிச்சி கொடுக்குறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது தான் நல்ல ஒரு ஆசானோட வேலை. அப்போ ஒரு குருவோட வேலைன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறது. ரொம்ப ஓவராக சொல்கிற அப்படிங்கிறீங்களா? நான் செய்யலாம், விடுங்க விடுங்க. ஓகே, ரிஷபம் 10ல் சுக்கிரன் இருக்கார், அதனால் நிறையா சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும். வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் கவனம் தேவைன்னா சூரியன் 12ல இருக்கனால ஏதாவது வழக்கு கேஸ் இதெல்லாம் கொண்டாந்துருவார். அதனால தான் அந்த கவனம் தேவைன்னு சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
வியாபாரிகளுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் தெளிவாக சொல்லலாம். அதுவும் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பன்மடங்கு லாபம் கொடுக்கும். அதுவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதீதமான லாபம் உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இது ஒரு நல்ல காலகட்டங்கனால சரியான முறையில் பயன்படுத்துங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த விகாரி வருடம் 100% உங்களை வீக்கம் அளவுக்கு உயர்த்த போகிறதுனால மாற்று கருத்தே இல்லை. சரியான முறையில் பயன்படுத்துங்க. மகான்களோட கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. உலக தமிழ் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் எதற்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னா, இந்த 14/4/2019 அன்று தான் விரைவில் திருமணம் நடக்க திருமண தடைகளை நீக்கும் பிரம்மாண்ட ஒரு யாகம், மிக மிக சிறப்பான ஒரு யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருமண தடையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது 100% உதவி பண்ணும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது 1000 பேரிடம் போய் சொன்னால் தான் திருமணம் நடக்கும். அதை தான் 1000 பொய் சொல்லிமாங்க. அப்படி இல்லை, 1000 பேரிடம் போய் சொல்லணும், 1000 பேர்த்துக்கிட்ட போய் சொல்லணும் அந்த மாதிரி கல்யாணம் அப்படின்னு. அந்த 1000த்தில் ஒருவனாக நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். இந்த யாகம் முழுக்க முழுக்க உங்களுக்கான யாகம். திருமணம் தடைகளை நீக்கக்கூடிய அத்தனை ஹோமங்களும் அங்கே நடக்கும். இந்த விஷயங்கள் 3 விதமாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து யாகம் தொடங்கும், 12 மணி வரைக்கும் இந்த யாகம் இருக்கும். இந்த திருமண தடை நீக்கிறதுக்காக என்னென்ன யாகங்கள் இருக்கோ அத்தனை யாகமும் இருக்கும். அதை சொல்லணுமா? சொல்லிட்டா போச்சு. கணபதி ஹோமம் நடக்குது, நவகிரக ஹோமம் நடக்குது, மகாலட்சுமி ஹோமம், சுயவராகலா பார்வதி ஹோமம். திருமணம் தடை நீக்கிறதுக்கு அந்த ஹோமம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹோமம். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஹோமம் தான் சர்வ மங்கள ஹோமம். அது மங்கள காரியங்களை தடையெல்லாம் நடத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் சர்ப்ப சாந்தி ஹோமம், நாகதோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், இதெல்லாமே சர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தடைகளும் அந்த சர்ப்ப சாந்தி ஹோமத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஹோமம் தான் துஷ்ட கிரக சாந்தி ஹோமம். ஏதாவது ஒரு கிரகம் அதை தடுக்குது அப்படின்னா அதோட சாந்தி பண்ணுற ஹோமம் நடக்குது. அதுக்கப்புறம் காளி துர்கா ஹோமம் நடக்குது. அதுதான் ரொம்ப விசேஷம். அது ஏன் நடக்குதுங்கிறது அங்கே நீங்கள் வந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு சூட்சமம் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ஆயுள்ய ஹோமம். ஏன்னா தீர்க்க ஆயுளோடு இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த ஹோமம் செய்கிறோம். இத்தனை ஹோமமும் ஒரு சேர ஒரே இடங்கள்ல நடக்குது. சரி, இந்த ஹோமம் நடந்ததுக்கப்புறம் கலச அபிஷேகம் நடக்கும். கட்டாயம் கலசாபிஷேகம் நடக்கும். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த கலசாபிஷேகம். அதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த கலச அபிஷேகம் பண்ணுறவங்க ஒரு சுபகாரியம் நடக்கும். அவங்க அந்த விஷயம் பண்ணாங்களா அவங்களுக்கு அத்தனை நல்லதும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க அதை அந்த கலசாபிஷேகத்தை அவங்கக்கிட்டேருந்து அந்த கலசாபிஷேகம் வாங்கிட்டீங்களா அதோட ஒரு புனிதம் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மேஜிக். அதை நீங்கள் வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே, ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஹோமம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு கலச அபிஷேகம்ங்கிறது ரெண்டாவது ஒரு விஷயம். அந்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது எந்தெந்த அந்த அபிஷேகங்கிறது அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சில ரகசியங்கள்லாம் நேரில் அனுபவிக்கணுங்கிறதுனால அது தடையாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இது ஒரு வியாபாரம் இல்லை, இது பிராத்தம் இருக்கணும், கடவுளோட அனுகிரகம் இருக்கணும். உங்களுக்கு இந்த யாகத்தால் திருமண தோஷம் நீங்கன்னு விதி இருந்தால் தான் அதில் கலந்துக்கவே முடியும். கரெக்டு தானே? சும்மா கலந்துக்கிறதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பிரார்த்தனம் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கலந்துக்க முடியும். இதுதான் நேச்சுரல், தான் உண்மையும் கூட. இயற்கையோட சத்தியம் அதுதான் சொல்லுது. யாருக்கு பிரார்த்தம் இருக்குதோ, யாருக்கு தோஷம் நீங்கணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த யாகத்தில் கலந்துக்க முடியும். அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த ஒரு பூஜை தான் நாங்கள் செய்கிறது. அதுக்கு அடுத்தது தான் ரொம்ப விசேஷமானது மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருக்கல்யாணம். அதுவும் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்? 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2:30 மணிக்கு யாகம் முடியுது. 3 மணி வரைக்கும் சொல்கிறோம், 2:30 மணிக்கெலாம் தாலி கட்டிடுவாங்க. ஏன் அப்படின்னா 2 மணிக்கு தான் புத்தாண்டு பிறக்குது. இந்த விகாரி வருஷம் அன்று பகல் 2 மணிக்கு தான் பிறக்கிறார். 2:09 நிமிஷம் தான் புத்தாண்டே பிறக்குது. அந்த புத்தாண்டு பிறக்கிற அந்த நொடியில் நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஒரு கல்யாணத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. யாரோட கல்யாணம்? மகாவிஷ்ணு மகாலட்சுமி. இவங்க கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க? முக்கோடி தேவர்களும் வருவாங்க. இதுதான் அந்த கல்யாணத்தோட தனி சிறப்பு. அப்போ அத்தனை தேவர்களும் அங்கே வந்தாங்களா என்ன செய்வாங்க? ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்கள மட்டுமா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க? அங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் ஆசீர்வாதம் உண்டு. கரெக்டு தானே? அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அங்கே இருந்தால் எவ்வளோ நல்லது. அந்த ஆசீர்வாதங்களை பெற்று அந்த அருளாசியை நீங்கள் பெற்றுட்டு அந்த பலம் தானே உங்களுக்கு அடுத்த வளர்ச்சியை கொடுப்பாரு. கரெக்டு தானே? நிஜம். அந்த ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுதான் ரொம்ப சிறந்தது. அதோட ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பொருள் உங்கள் கூடவே கொடுத்துட்றோம். அதுவும் நான் சொல்ல மாட்டேன். என்ன சார் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரதான் செய்யும். இது வியாபாரம் இல்லைன்னு மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம் எதுக்கு இது இந்த இவ்வளோ விஷயம் அப்படின்னு. ஒரு சில விஷயங்கள் நேரில் பார்க்கணும். அது அந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணும்போது அதை தொடும்போது இவ்வளோ அற்புதம் நிறைஞ்ச விஷயமா ஐயா நம்மளுக்கு தர்றாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறி வரணும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த வாவ் மூமெண்ட் வரணும். எப்பவுமே நம்ம கோயிலுக்கு போயிட்டுருப்போம், கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணுவோம். அங்கே போகும்போது நம்மளுக்குன்னு தனியாக ஒரு பிரித்து கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்ச நாள் சாமி பாருப்பா அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பழனிக்கே போகிறோன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெகுலராக போகும்போது டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கே கொஞ்சம் நல்ல நேரம் இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல உங்களை முருகன் முன்னாடி நிறுத்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஆஹா, இவ்வளோ நேரம் நிறுத்திடுறாங்களே, இவ்வளோ நேரம் ஒரு சாமியை தரிசனம் பண்ணுறோமே, இவ்வளோ சந்தோஷம் கொடுத்துருக்குதே, அந்த மாதிரி அந்த வாவ் மூமெண்ட் வேணும்னா ஒரு சில விஷயங்கள் அங்கே வந்தால் தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கு நீங்களே தான் பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் தான் அங்கே யாகத்தில் வைக்கிறீங்க. யாகத்துலேருந்து சக்தி ஏற்றப்பட்டு திருமணத்தில் அந்த மறுபடியும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த திருமணத்துலேருந்து அந்த பொருள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. அதை நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்க உங்கள் திருமணம் நடக்கிற வரைக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். இந்த பூஜையில் உங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு கயிறு ரொம்ப விசேஷம்.
அதுதான் ஒரு காப்பு கட்டுறது. என்ன சொல்லி காப்பு கட்டுறது? 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுன்ட்டு. அதாவது ஏன் சார் 6 மாதம் ஆகணுமான்னு ஒரு சில கொஷின் வரும். 6 மாதம் ஆகாது, 6 மாதத்துக்கு உள்ளே நீங்கள் கிளம்புன அடுத்த மாதத்துலேயே கூட திருமணம் பண்ண அளவுக்கு அந்த சக்தி அங்கே இருக்கணும். அதற்காக தான் அந்த காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே தீரணும்னு சொல்லக்கூடிய ஒரு காப்பு கட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. கரெக்டாக கரெக்ட் இல்லையா? அதுக்கு தானே காப்பு கட்டுவாங்க. கல்யாணத்துக்கு காப்பு கட்டுவாங்க, கோயில் திருவிழாவுக்கு காப்பு கட்டுவாங்க. ஏன்னா திருவிழா தேதி குடித்த உடனே காப்பு கட்டுவாங்க. ஏன்னா இந்த தேதியில் முடியுங்கிறது. அதை தான் நான் செய்யறேன். ஏன்னா இந்த 6 மாதத்துக்குள்ளே அது நடந்தே தீரணுங்கிறத சொல்லி உங்களுக்கு காப்பு கையில் காப்பு கட்ட போகிறோம். அதை பத்திரமா பார்த்துக்கணும். சரி, ஒரு சில பேர்த்துக்கு ஒரு கேள்வி வரும், இந்த காப்பு கட்டிக்கிட்டால் நான்வெஜ் சாப்பிட்றதா இதா அப்படின்னு. உங்களோட ரெகுலர் பழக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது உங்கள் கூட இருக்கக்கூடியதான். ஓகேவா? இதுக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் அதெல்லாம் நீங்கள் இது பண்ண தேவையில்லை. உணவு முறைக்கும் கடவுளுக்கும் சம்மந்தப்படுத்த தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து. இதை நான் யாரையும் திணிக்க மாட்டேன். ஏன்னா என்னோட வாழ்வியலில் நான் சொல்ல விஷயம் சரி, மகான்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சரி. அதாவது பார்த்தீங்களா, காட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட உணவு வந்து மாமிசமாக தான் இருக்கும். காட்டில் இருக்கிறவங்களோட உணவு வந்து அதாவது ரொம்ப குறைவாக தான் தானிய உணவு இருக்கும், அதிகமாக மாமிச உணவுகள் தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கும் நிஜம், மாற்று கருத்து இல்லை. சொல்கிறவங்க சொல்லிக்கோங்க, எனக்கு தப்பு இல்லை. ஏன்னா நிஜம் இயற்கை அதை தான் சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு. ஓகே தானே? அப்போ அவங்க கடவுளை வணங்க மாட்டாங்களா, கடவுளை அவங்களுக்கு ஆசீர்வாதம் தர மாட்டாங்கன்னா அவங்களுக்கும் கடவுள் ஆசீர்வாதம் கொடுப்பார். இதுதான் நிஜம். நீ யாரா வேணுமோ இருந்துக்கோ, நீ எதா வேணுமோ வந்துக்கோ, இயற்கையை மதி. உன்னால் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, உன்னால் 4 பேர் நல்லா இருக்கணும். அதை மட்டும் செஞ்சேன்னா உனக்கு எப்பவும் நான் இருப்பேன் அப்படிம்பார். இந்த யாகத்துக்கு வந்துடலாம். இது நிறையா எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஏன் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற கேட்குறீங்களா? இந்த யாகத்தோட தன்மை, இந்த திருமணம் தடை நீக்கங்கிறது சத்தியமான ஒரு உண்மை. இதில் நான் பெருமாள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருப்பதி போயிட்டு வந்து தான் உத்தரவு கொடுக்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. எத்தனை நபருக்கு இது பண்ணலாம் அப்படின்னா 309 நபருக்கு மட்டும்தான் என்னால் பண்ண முடியும் இந்த பூஜை. அதிக பேருக்கு பண்ண முடியாது. 309 நபர் மட்டும் கலந்துக்கலாம். இது நேரடியாக மட்டும்தான் கலந்துக்க முடியும் இந்த யாகத்தில். இந்த பூஜையில் நேரடியாக மட்டும்தான் கலந்துக்க முடியும். அதுதான் அந்த யாகத்தோட தனி சிறப்பு. ரெண்டாவது, எங்கள் ஃபேமிலியில் அந்த திருமணம் ஆக வேண்டிய பையனோ பொண்ணோ வெளியில் இருக்காங்க, நான் அவனுக்காக அப்பா அம்மா நாங்கள் வந்து பூஜை பண்ணலாம்னா கடுகளவு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஜாதகன் யாரோ அவர் வந்து அந்த யாகத்தில் உட்காந்து அவருக்கான பிரார்த்தனையை அவர் செய்யணும். இதுதான் நிஜம், இதுதான் சத்தியமும் கூட. அப்போ தான் அது நடக்கும். அதனால் நேரில் கலந்த விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதில் கீழே வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, இந்த மாதிரி திருமண தடை நீக்கும் யாகத்தில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கான மற்ற தகவல்கள் நான் உடனுக்குடனே அனுப்புகிறேன். அதுலேயே ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும் அப்படிங்கிற ரூல்ஸோடு தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு சாதாரண ஒர்க்காக நினச்சிடாதீங்க. கட்டாயம் திருமணம் தடை நீக்கிறதுக்கான அத்தனை வேலைகளும் அங்கே நடக்கும். ஒரு என்ன சொல்லலாம், அதெல்லாம் ரொம்ப ஓவராக சொன்னால் எனக்கே கூச்சமாக இருக்குது. இப்படிலாம் சொல்லணுமா, இவ்வளோலாம் சொல்லி தான் உங்களை கூப்பிடணுமா அப்படிங்கிறது இருக்குது. அப்படிலாம் ஒன்று, ஏன்னா ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கடவுளோட அனுகிரகங்கள், இவரால் இது நடக்கும்னு ஒரு கடவுள் யாருக்கு விதி இருக்கோ அவங்க என்னை சந்திப்பாங்க. இதுதான் இந்த நொடி வரைக்கும் எனக்குள்ள நடந்துட்டு இருக்கிற மேஜிக். நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் தான், உங்களை சந்திச்சா எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிற வார்த்தை தான் இந்த நொடி வரைக்கும் நான் அதை காப்பாற்றிட்டு இருக்கேன். அதனால தான் இதை ரொம்ப பெருசாக பேசுறதுக்கு பேசக்கூடாதுன்னு உள் மனசு குத்திக்கிட்டு இருக்குது. டேய், எங்கே ஓவராக பேசிட்டு இருக்கிறேன், ரொம்ப அடக்கி வாசி, நீ ஒன்றும் இப்போ அவ்வளோ தூரம்லாம் சொல்ல தேவையில்ல. உங்கள் ஒரு அதனால் 309 பேர் தான். எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ திருமணத்துக்காக 30 லட்சம் பேர் காத்திருக்காங்க. இந்தியாவில் 30 லட்சம் பேர் திருமணத்துக்காக காத்திருக்காங்கிறது ஸ்டேட்டஸ் சொல்லுது. ஒன்றும் தேவையில்ல. இதை எப்படிப்பா உனக்கெல்லாம் தெரியுங்கன்னா தமிழ் மேட்ரிமோனி போய் பார்த்தீங்களா எத்தனை பேர் இருக்காங்கிறது அசால்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு 309 பேரை கடவுள் எனக்கு அனுப்புறதுல ஒரு பெரிய விஷயமே இருக்காது, சரியா? அதனால் அந்த நபர்களில் ஒருத்தராக உங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த நல்ல தகவலை உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க யாராவது திருமணத்துக்காக இருந்தாலும் இந்த தகவலை சொல்லுங்கள். ஏன்னா 1000 பேர்த்தில் ஒருத்தராக நான் இருக்கிறேன், அந்த ஒருத்தரில் நீங்களும் இருக்கணும்னு என்னோட ஆசை. நல்ல தகவலை 4 பேர்த்துக்கு சொல்கிறதுல தவறே இல்லை. அனைவருக்கும் மீண்டும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விகாரி ஆண்டு உங்கள் அனைத்து சந்தோஷங்களையும் கொடுக்கும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஸ்ரீராம் ஃப்ரம் ஹைதராபாத். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அவரை யூடியூப்பில் பார்த்தேன் நான். ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி பூஜைகள் ஹோமம் எல்லாம் பிரமாதமாக நடந்தது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கோம். அதே மாதிரி தான் விலகி போயிட்டுருக்கோம் இங்கே முடிச்சுட்டு. Thank you.
என் பேர் திலகா, சொந்த ஊர் தருமபுரி. நாங்கள் இருக்கிறது பெங்களூரு. நாங்கள் யூடியூப் பார்த்து தான் வந்தோம். ஆக்சுவலி அவர் ராசி பலன் வார வாரம் போடுவார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்கிற மாதிரியே நடக்குது. அதை பார்த்து தான் பூஜையில் கலந்துக்கிறதுக்கு வந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்தோம். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கு. எல்லா பூஜையும் பண்ணாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பூஜை எல்லாமே. கோதானம் எல்லாம் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஸ்வயாகம் பண்ணாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ பூஜையில் கலந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லாயிருக்கு. எல்லோரும் வரலாம், எல்லோரும் வாங்க. இன்னொரு டைம் இதே மாதிரி பூஜை நடக்கிறது எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.